ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மாங்கல்யம் தான். இதில் இருக்கிற கம்ப்ளீட் செட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது twenty four inch chain attach பண்ணியிருக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சு தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உருக்கள் மட்டும் தனித்தனியாக தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். செயின் மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டில் உங்களோட மாங்கல்யம் எதுவாக இருந்தாலும் அட்டாச் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்குறீங்கன்னா அதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய். ரொம்பவே அஃபோர்டபுள் அண்ட் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடி கூட நீங்கள் ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலயமா உங்கள் ஆர்டரை எளிமையான முறையில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியவங்க வெப்சைட்டில் கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டில் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சு செயின் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து துப்பத்தாலியில் உங்களுக்கு பேக் சைட் தென்னங்கீத்து போட்டு வரும். உங்களுக்கு இந்த தாலியில் பாருங்கள் பட்டை போட்டிருக்கு. ஸோ யாருக்கு எந்த தாலியில் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஒரு செட்டோட ரேட் சொல்கிறேன். இன்கேஸ் வேறு மாங்கல்யம் மாற்றி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்போம். வேறு மாங்கல்யம் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற செயின் கலெக்ஷன்ஸ் நாலுலேருந்து அஞ்சு பவுண்ட் திக்னஸில் வருங்க. செயின் மட்டும் தனியாக வேணும்னு கேட்டாலும் கொடுப்போம். உருக்கள் மட்டும் தனியாக தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மாங்கல்யம் மாற்றி வேணும் அப்படின்னாலுமே கொடுப்போம். சரிங்களா? ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட price just thousand three fifty rupees only. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம். இதுலேயும் வந்து உங்களுக்கு நாலு சவரன்லேருந்து அஞ்சு சவரன் திக்னஸில் செயின் போட்டிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டு பவுண்ட் திக்னஸில் தான்ப்பா எனக்கு வேணும், நான் ரொம்ப தின்னாக போடுவேன் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான சரடு செயின் கலெக்ஷன்ஸ் கூட நிறையவே அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த மாதிரியான கிராஸ் பெண்டன்ட்டு நிறையவே அவைலபிள் இருக்குது. கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். நம்மளோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, இல்லைனா நம்மளோட வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் எது அதில் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்ப்ளீட் செட்டில் என்ன பொருள் உங்களுக்கு மாற்றமாக இருக்கணும் அப்படின்னாலுமே மாற்றிக்கலாம். இதோட ப்ரைஸும் just thousand three fifty rupees ஒன்லிங்க. மாங்கல்யம் எது வேணாலும் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். அடுத்து பிட்டு மாங்கல்யம். பிட்டு மாங்கல்யத்தில் உங்களுக்கு மூ மூணுலேருந்து ஒரு நாலு சவரன் தேர்ற மாதிரியான முறுக்கு செயின் போட்டிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு பத்து பதினஞ்சு சவரன் திக்னஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிட்டு மாங்கல்யத்தோடு அட்டாச் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி, ஜஸ்ட் செவன் எயிட்டி ருபீஸ் ஒன்லிங்க. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து சரடு செயினில் we chain போட்டிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். உருட்டை சரடுன்னு சொல்லுவாங்க. இந்த சரடு தனியாக கூட நிறைய பேர் வாங்குவாங்க. உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four twenty five rupees only. Twenty four inch thirty inch வாங்குறீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஐந்துலேருந்து நானூற்றி எண்பத்தி ஐந்து வரைக்கும் வருங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயே மாங்கல்யம் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. இதில் நாம தாலி போட்டிருக்கோம். உங்களுக்கு சொக்கநாதன் மீனாட்சி தாலி வேணும், சிவலிங்கம் தாலி வேணும்ப்பா, எனக்கு பட்டை போட்டு வேணும், எதுவாக இருந்தாலுமே அவ அவைலபிள் இருக்குது. உங்கள் மாங்கல்யத்தோட டிசைன்ஸை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்ககிட்ட இருக்கா இல்லையான்றதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுவோம். இல்லை எங்ககிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணவே வேண்டாம், நானே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் கூட செலக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த தாலியோட சேர்த்து இந்த செயின் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த கம்ப்ளீட் செட் நீங்கள் வாங்கிக்கலாம். மாங்கல்யம் மட்டும் வேறு சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலுமே கொடுப்போம். சேம் ப்ரைஸ் தான் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி உருக்கள் செயின் எல்லாமே தனித்தனியாக நான் வாங்கி நல்ல ஒரு முகூர்த்த வேலையில் நானே பார்த்து கோர்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான உருக்கள் கூட நீங்கள் தனித்தனியாக வாங்கி கோர்த்துக்கலாங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த செயின் கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு தனியாக கிடைக்கும். எது நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தாலி கலெக்ஷன்ஸ் மட்டும் தானா உங்ககிட்ட அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு jewellery கலெக்ஷன்ஸில் பொறுத்த வரைக்கும் என்ன வகையான jewellery கலெக்ஷன்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக நம்ம நியூ ட்ரெண்ட்ஸை காண்டாக்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த jewellery கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இன்விசிபிள் நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெண்களுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நெக்லஸ்னு சொல்லலாம். ரொம்பவே ரேட் கம்மியாகவும் இருக்கும், ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும் இல்லையா? இதோட ப்ரைஸ் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூற்றி அறுபது ரூபாய் மட்டுமே. அதாவது just two sixty rupees only. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நெக்லஸ், ஹாரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைடல், செமி ப்ரைடல், அதே மாதிரி ஒரு ஒட்டியானம் ஆகட்டும், காசு மாலை ஆகட்டும், எதுனாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயும் பார்க்கலாம். இல்லைனா எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னாலுமே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.